ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோன்னா நம்மளுடைய முன்னோர்கள் பாண்டவர் குள்ள பாண்டவர்கள் வாழ்ந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து அவங்களுடைய வாழ்ந்த கட்டிடம். இது வந்து வீட்டுடைய சுற்றளவு பார்த்தீங்களா? அவங்க வந்து லைனாக இது கட்டியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது நமக்கு எப்படி சொல்கிறது, இது வந்து காம்பவுண்டு. ம் சுற்றி பார்த்தீங்களா, அதுலேருந்து காம்பவுண்டு இதுதான். இதை பார்த்தீங்களா, அவர்கள் வந்து இந்த இடத்துலேருந்து தான் இந்த இடத்துலேருந்து தான் உள்ளே போவாங்க. பார்த்தீங்களா வழி, இது அவர் உள்ளே போகிற இடம். அப்படி நம்ம என்ன பண்ணணும், யூட்டன் பண்ணி இங்கே பாருங்க, இது மேலே பார்த்தீங்களா, நாலு மூலைக்கும் எப்படி கல் நிறுத்திருக்காங்க பார்த்தீங்களா? ஆ நம்ம பாருங்கள், இப்போ போகிறோம். இந்தா இதுதான் வழி. இந்த வழியாக உள்ளே போகிறோம், எடுக்கிறோம். சரிங்களா? இதை நம்மளால் முடிஞ்சதை, அதாவது முன்னோர்கள் இருந்து பாருங்கள், பார்த்தீங்களா, சுற்றிய காம்பவுண்டு எல்லாம் எல்லாம் வாழ்ந்த இடங்க எல்லாம் பார்த்தீங்களா? இது வந்து நம்ம மலங்காட்டுக்குள்ளே இருக்குது இந்த இடம். குள்ள பாண்டவர்கள் வாழ்ந்த இடம் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு வீடுங்க. இந்த வீடு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம போய் பார்ப்போம். சரிங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து புது புது வீடியோவை நம்ம போடும் போடுவோம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணுன்னா நம்முடைய சேனலை நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இப்போ எங்கே வரோன்னா, நம்ம இப்போ எங்கே வரோன்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் அவங்கெல்லாம் வந்து தண்ணி வந்து குடிக்கிற தண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்குது. இது வந்து பாருங்க, அந்த நேரத்தில் முன்னோர்கள் வாழ்ந்த கோயில், கோயில் இல்லை அது, இது ஒரு வீடு தான் இல்லையா? பாருங்க, கோயிலா ஏதோ அவங்க வாழ்ந்துருக்காங்க பாருங்க. இந்த இடமெல்லாம் வந்து நம்ம பாண்டவர்கள் வரலாறுனா நம்மளுடைய பழங்குடி மலைவாழ் மக்களுக்கு தாங்க இதெல்லாம் பொருந்தும். அவர்கள் வாழ்ந்த இட காடுகளை தான் இப்போ இருக்கிற மலைவாழ் மக்கள் வந்து வசிக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்தெல்லாம் வந்து அவங்க விட்டுட்டாங்க. அவங்க வாழ்ந்த இடத்த விட்டுட்டு இப்போ வேறு இடத்துல தாங்க வசிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ மேட்டு பகுதியை விட்டுட்டு பள்ளமான பகுதிக்கு வந்துட்டாங்க. இந்த ஒரு இடத்துல இப்போ அந்த வீ இப்போ வீடே இவ்வளோ சைஸ் இருக்குன்னா இவங்க எவ்வளோ ஹைட் இருந்திருப்பாங்க, இவங்க எப்படி இதில் வாழ்ந்துருப்பாங்க, இது எத்தனை பேர் இந்த இதில் இருந்து வசிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? நெக்ஸ்ட் நம்ம வேறு என்ன பார்க்க போனால், இங்கே ஒரு வீடு இருந்து
அது அனாதை.
இந்த ஒரு இதில் ஒரு வீடு இருந்திருக்கு, திறந்த இதில் ஒரு வீடு இருந்திருக்கு பாருங்கள். இந்த வீடெல்லாம் இடிஞ்சு போச்சு.
ஒரு வீடியோ ஒரு ஐம்பது செகண்ட் போடணும்.
அதாவது வந்து இந்த இது எடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் உங்களுக்கு வந்து நாங்களாக ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுற மாதிரி தெரியும். இதெல்லாம் உண்மையான ஒரு இடத்த நாங்கள் வந்து போடுறோம். பார்த்தீங்களா, இந்த இடையை பாருங்கள். இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஊர் இருக்குது தெரியுங்களா?
சரி வச்சுக்கோட்டை.
சித்தேரி பஞ்சாயத்து சேர்ந்த தொங்குலூத்துன்ற ஒரு கிராமம் இருக்குது இந்த பக்கத்தில். நொச்சிக்கூட்டை வழியாக வந்தீங்கன்னா தொங்குலூத்து கிராமம். அந்த கிராமமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பால் அடைஞ்சு போச்சிருக்குது. அங்கே யாரும் மக்கள் தொகை இல்லை. பாருங்க, இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் வந்து மக்கள் வாழ முடியாத போன காரணம் என்ன? இதுக்கெல்லாம் காரணம் முழுக்க முழுக்க நம்ம வந்து வனத்துறையினால் நமக்கு வந்து போதுமான சாலை வசதி இல்லாத பொருளாதாரத்தினால மக்கள் எல்லாம் வெளிநா வெளி இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. வேறு எங்காவது இடம் இருக்கா? அவ்வளோதானா?
கீழே போகணும்.
இன்னும் வேறு அந்த பக்கம் இருக்குதாம்மா. அது நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை நான் பாட் பண்ணுறேன்.
கட் பண்ணி போ.
அந்த மாதிரி வீடியோவை அடிக்கடி நம்ம வீடியோ வரணுன்னா நீங்கள் சப்ரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கூமாப்பட்டின்னா கூமாப்பட்டி நம்ம மலையை பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஹில்ஸ் ஏரியாலாம் உங்களுக்கு கிடைக்குங்களா? நம்ம வாழ்கிறதே இந்த மாதிரி இடத்துல தாங்க வாழ்ந்துட்டுருக்குறோம். முழுக்க முழுக்க நம்ம வந்து வாழ்கிறதே வந்து வனத்துறை தான். வனத்துறை என்பது எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற அரசு மட்டும்தான். ஆனால் வா எங்களுடைய எங்களுடைய வாழ்வாதாரமே இந்த கல், இந்த மண், இந்த மலைகள், இந்த மலையை சார்ந்து தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அங்கே பார்த்தீங்களா, பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே ஒரு கேப்பில் அங்கே ஒரு தெரியுதுங்களா? அங்கே ஒரு மலை தெரியுது பாருங்கள். அந்த மலை வந்து நொச்சிக்கோட்டை கிராமம். அப்படி இந்த மலைக்கு அந்த பக்கம் போனீங்கன்னா, இந்த மலைக்கு அந்த பக்கம் போனோம்னா கலசப்படி, அங்கே ஒரு ஏழு கிராமம் இருக்குது. அப்படி இந்த மலைக்கு இந்த பக்கம் போனோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்தட்ட கோம்பூர், அப்புறம் நம்ம இதில் பதிலூர் ஃபாரஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த இந்த ஃபாரஸ்டோட லேண்டு. இங்கே தாங்க இந்த பாண்டவர்கள்லாம் இங்கே வந்து வாழ்ந்த ஐதீகமாக சொல்கிறாங்க. நம்மளே இதை வந்து இதை பார்க்குறதுக்கு தாங்க நம்ம இவ்வளோ நாளாக நம்ம ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி தான் அது வர முடிஞ்சுது. நம்மளுடைய இதை பாருங்க, இந்த இடத்துல கூட இருந்திருக்காங்க, வாழ்ந்துருக்காங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்ச தெரியாத ஒரு விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணுறோம். நம்மளுடைய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
முழுக்க முழுக்க அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹில்ஸ் ஏரியாவில் தான் அந்த மக்கள் அந்த நேரத்தில் வாழ்ந்துருக்காங்க. அதாவது நம்ம மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, குள்ள மனிதர் வாழ்ந்த இடம், அப்படின்னா பாண்டவர்கள் வாழ்ந்த இடம் அப்படிங்கிறாங்க. இந்த மலையை வந்து பார்த்திங்கன்னா பாண்டவர்கள் வாழ்ந்த மலை என்று இங்கே உள்ள மக்கள்லாம் சொல்கிறாங்க. சரி, இது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், see you.